வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு pizza sauce எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ்ட் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் துருவின பூண்டு, அது போக ஒரு டீஸ்பூன் பேசில், ஒரு டீஸ்பூன் ஒரிகானோ, முக்கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகு பொடி. பேசில் ஒரிகானோ இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் italian ஹெர்ப்ஸ்னு கிடைக்கும், அதை யூஸ் பண்ணுங்கள். அது போக ஒரு டின் சாப் டொமேட்டோஸ்னு கிடைக்கும், கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நானூறு கிராம் வெயிட் இருக்கும், அதில் ஒரு டின். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில். இந்த இதுக்கு வந்து ஆலிவ் ஆயில் தான் நல்லாயிருக்கும், இல்லாதவங்க சாதாரண ரிஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயிலை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம துருவி வச்சிருக்கிற ஒரு டீஸ்பூன் பூண்டை போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்த உடனே நம்ம வந்து ஒரு வெங்காயம் இருந்தது இல்லையா, அதை நான் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை. இது கூடயே நம்ம வந்து அந்த ஒரு டின் சாப் டொமேட்டோஸ், அந்த தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். இந்த சாப் டொமேட்டோஸ் டின் வாங்க கிடைக்காதவங்க என்ன பண்ணலான்னா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மீடியம் சைஸ் தக்காளியை கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க, அந்த தோல் உறிஞ்சி வர வரைக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதை இதில் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்று தான். இது டின்ல வர டொமேட்டோஸ், நம்ம அது இல்லாதவங்க ஃப்ரெஷ் டொமேட்டோஸ் யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து தோலை நீக்கிட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட இதே டேஸ்ட் தான். இது கூடவே நம்ம பேசில், ஒரிகானோ, உப்பு, மிளகு பொடி இதையும் போட்டு நல்லா கிண்டிக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசில், ஒரிகானோ தனித்தனியாக கிடைக்காதவங்க italian ஹெர்ப்ஸ்ன்னு கிடைக்கும், அதை எடுத்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வாங்கி போட்டுக்கோங்க. இதை நல்லா கிண்டி ஒரு சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் அப்படி வேக விடுங்க. ஒரு மூடி வச்சிருங்க, ஏன்னா லோலேருந்து மீடியம் வரைக்கும் தான் ஃப்ளேம் இருக்கணும். அதனால் அப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படி அது நல்லா வெந்து வந்து சுண்டி வரும். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் பார்த்துருக்கேன், அந்த தக்காளிலாம் நல்லா வெந்து ஸ்மூத்தாக வந்துருச்சு, கிட்டத்தட்ட நல்லா கட்டியாகவும் ஆயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இதை இறக்கிடலாம். இதை ஆற வச்சு இதை அப்படி டைரெக்டாக pizza சாஸும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், துண்டு துண்டாக இருக்கும் தக்காளி வெங்காயம்லாம். அந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்றவங்க அதை அப்படியே யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அதை நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி இப்படி ஸ்மூத் பேஸ்டாகவும் எடுத்து யூஸ் பண்ணலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்பப்போ பண்ணணும்னு இல்லை, பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு உள்ளே யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஃப்ரீசரில் போட்டு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நிச்சயம் பிடிக்கும். நன்றி.